வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்பு நண்பர்களே, நம்ம எல்லாருக்குமே ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஒரு புது வருஷம் தொடங்குறது அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து நான் முதல்ல சொல்லிடுறேன், நம்ம சேனல்ல வந்து நிறையா நாள் நம்ம வீடியோ போடாமல் இருந்ததுக்கு என்னுடைய பர்சனல் காரணங்கள் இருந்தது. என்ன காரணம் சொன்னாலும் என்னை நம்பி சப்ஸ்கிரைபராக சேர்ந்த அனைவருக்கும் நான் வந்து ச சரியான முறையில் தான் போட்டிருக்கணும். அது என்னுடைய தவறு தான். அதுக்காக முதல்ல உங்கள் எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு வருஷம் தொடங்குறதுனா இந்த வருஷத்துல இதெல்லாம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இந்த வருஷத்துல வந்து நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடணும், இல்லை இந்த வருஷத்துல நம்ம வேலையில வந்து இப்படி ப்ரமோஷன் வந்துடும், இல்லை இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி படிப்புகள் படிக்கணும், இல்லை இந்த வருஷத்துல வந்து எப்படி நம்ம இந்த மாதிரி வெளிநாடு வேலை தேடி போயிடணும் எப்படின்னு எல்லாருக்குமே இந்த ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் போது அந்த வருஷத்துல எந்தெந்த மாதிரி நமக்கு நடக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் நடக்கணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள், நான் வாய்ப்பு இல்லை, எல்லாருமே அப்படிதான் நம்ம நினைப்போம் இல்லையா? அப்போ வந்து எல்லாருக்கும் அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறி இந்த வருஷம் மிக நல்ல வருஷமா இருக்கும்னு சொல்லி முதல்ல நான் தினமும் வணங்கக்கூடிய அமிர்தநாயக அம்பிகா சமேத நாகநாத சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்க எல்லாரும் சார்பாகவும். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம ஜோதிட பதிவு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷத்துல எந்தெந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கூட நான் சொல்றேன். Jyothidam இருந்தா கூட ஆஹ் தெய்வத்தால் ஆகாதனும் நமக்குடைய முயற்சி தான் வந்து வெற்றி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறளே சொல்லியிருக்கு. தெய்வத்தால் ஆகாரம் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப வேண்டி அதை திரும்ப திரும்ப அந்த கோயில் இருக்கோ அது மாதிரி தியானங்களோ இப்படி இப்படி பண்ணி திரும்ப திரும்ப வேண்டும் பொழுது அந்த எண்ணத்தினுடைய வலிமை வந்து அந்த காரியத்துல அவங்களை ஜெயிக்கிறதுக்கு எல்லா விதத்துலையும் காரணமா இருக்கு. அதனால வந்து நீங்க முதல்ல உங்களை நம்புங்க. அது மாதிரி வந்து உங்கள்கிட்ட வேண்டுதல்களை வந்து நல்லா முழுமையா வந்து வைங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய ஆன்ம சக்தி இறை சக்தியோட சேர்ந்து அந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு ஜெயிச்சு கொடுக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த கும்பராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பதினோராவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் மூணு நாலு பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், இதெல்லாம் இதுல இருக்கு.
பொதுவாக அந்த ராசியிலே இந்த கும்பம் அப்படின்னு சொல்லும் போதே எல்லாத்தையும் வந்து அடக்கிக்கக்கூடிய ஒரு தன்மையா இருக்கு. பொதுவாக எனக்கு தெரிஞ்ச கும்பராசிக்காரங்க வந்து கஷ்டப்ப சின்ன வயசுல கஷ்டப்படுவாங்க, வயசான அப்புறம் நல்ல பொசிஷன்ல இருக்கிறது தான் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். பொதுவாக கும்பராசிக்காரங்க வயசாகி, அதாவது நல்ல வயசுல வாலிப வயசுக்கு மேல கஷ்டப்படுறதை நான் பார்க்கல. எனக்கு கூட இதுல ஒருத்தர் வந்து கும்பம்ன்றது கூட துன்பம்னு வச்சிருக்கலாம். ஆனா வாழ்க்கையில கஷ்டங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வாழ்க்கையில கஷ்டங்களை வரத்தான் செய்யும், அதை நம்ம ஃபேஸ் பண்ணணும். இவங்க பொதுவாக கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியவங்க கும்பராசியா இருக்காங்க. மற்றவங்களுடைய சூழ்நிலையும் அனுசரித்து நினைச்சு தன்னுடைய சூழ்நிலை நினைச்சாங்கன்னா நல்லா இருக்கும். இல்லாட்டினா மற்றவங்களோட சூழ்நிலை ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க, ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு வந்து நினைக்கும் போது, ஓஹோ அவங்களுக்கு இது மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் போல இருக்கு அப்படின்றது மாதிரி மற்றவங்களையும் இவங்க அனுசரித்து நடந்தாங்கன்னா வாழ்க்கையில இவங்களுக்கு எல்லா வகையிலையும் வெற்றி கிடைக்கும். பொதுவாக வந்து இவங்க இப்போ இவங்க வந்து இன்ட்ரோவர்ட்னு சொல்லலாம். பொதுவாக டக்குன்னு போய் பேச மாட்டாங்க, கொஞ்சம் ஒதுங்கியே நிற்பாங்க. அது மாதிரி வந்து இவங்களுக்கு ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான்ற மட்டும் இல்லை, இது வந்து சிம்பிள் பார்த்தீங்கன்னா கும்பம்னு இருக்கும். எல்லாத்தனக்குள்ள அடக்கி வச்சுக்கிறது, மற்றவங்க பேசும்போது கேட்டுவாங்க, இவங்களோட எண்ணங்கள் எதுவும் சொல்ல மாட்டாங்க இவங்க. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அப்படிதான் செய்வாங்க. அதுதான் வந்து கும்பராசியினுடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ வந்து என்னன்னா ஏழரை சனி நடக்கிறது. ஏழரை சனிலேருந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல சனி பகவான் இருக்கார். அதனால பல பேருக்கு வந்து குடும்பத்துல பிரச்சனைகள், ஆஹ் அது மட்டும் இல்லை ஜென்மத்துல ராகு இருக்கு, ஏழுல கேது இருக்கு. அதனால இப்போ கும்பராசிக்காரங்களை குடும்பத்துல பிரச்சனைகள், திருமணத்துல பிரச்சனைகள், பொருளாதாரத்துல பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவுல ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இது ஒரு செக்மெண்ட் ஆகும். மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இது ரெண்டாவது செக்மெண்ட் ஆகும். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இது மூணாவது செக்மெண்ட் ஆகும். நாலு நாலு மாசத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் இவருக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் பதினோராவது வீட்டுக்கும் அதிபதி. கும்பராசிக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகங்கள்ல முக்கியமானது குரு பகவான். அதனால கும்பராசிக்கு ஏன்னா குரு பகவானுடைய சலனம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய பயணம் இருக்குல்ல, அந்த குரு பகவான் எந்த ராசியில இருக்காரு, எப்படி போறார் வர்றாரு அப்படின்றத இவங்க கவனிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வாழ்க்கை அமைச்சுக்கிறது நல்லது. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டுல, கும்பராசி குரு பார்வை இருக்கு, ஐந்தாவது வீட்டுல குரு பகவான் இருக்கார். ஆனா ஒரு வக்ரமா இருக்கார். அதனால பிப்ரவரி மாசம் வரைக்கும் இவங்களுக்கு வந்து அடுத்து என்ன பண்றது அப்படின்றதுல பெரிய குழப்பங்கள் இருக்கும். மன ரீதியா வந்து எதுலையுமே ஃபிக்ஸ் ஆக மாட்டாங்க. எல்லாத்துலயுமே அப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா அப்படின்ற ஒரு குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. இந்த பிப்ரவரி மாசம் இன்னும் சொல்ல போனோம்னா மாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி, மார்ச் மாசம் பதினோராம் தேதி குரு வக்ர நிவர்த்தியா இருக்கும். அது மார்ச் பதினோராம் தேதிக்கு மேல வந்து உங்களோட லைஃப் சூப்பரா இருக்கும்.
ஆஹ் அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து குரு பார்வை இவங்களுக்கு எது வரைக்கும் இருக்கு. இந்த ராசியாதிபதி சனி பகவான் ரெண்டுல இருக்கார். அந்த வீட்டுக்கு அதிபதி தான் குரு பகவான் ஒரு அஞ்சுல இருந்து ராசியை பார்க்கிறார். பதினோராம் வீட்டுக்கு அதிபதியாகவும் அவர் இருக்கார். உங்களுக்கு ஒரே ஒரு மைனஸ் பண்ணா ஜென்மத்துல ராகுவும் ஏழுல கேதுவும், அது மட்டும்தான் அவங்களுக்கு. இது என்னன்னா இவங்களுக்கு ஏதாவது எதை கண்டாலும் பயமா இருக்கும். ஆஹ் அப்படி பண்ணிடலாமா, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, இப்படி பண்ண அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண ஒரு பயம் இருக்கும். அதனால வந்து அதே மாதிரி ஜென்மத்துல ராகு இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து எந்த எந்த காரியம் அக்ரஸிவும் இருக்கும். ஒரு கோவம் வந்துருதுன்னா அதீதமா கோவம் வந்துடும், துக்கம் வந்துருதுன்னா அதீதமா துக்கம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏத்த உங்களோட பழகிறவங்க கூட இருக்கிறவங்கலாம் இவங்களை வந்து அடிக்கடி ஹர்ட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதனால கூட வேலை பார்க்குறவங்களை அனுசரிச்சு நீங்க போய்க்குங்க. இப்போ வந்து இந்த குரு ஆஹ் சனி பகவான் ரெண்டுமே உங்களுக்கு பாசிட்டிவான சுச்சுவேஷன்ல தான் இருக்கு. அதுவும் வந்து குரு பகவான் வந்து ஆறாம் மாசம் பெயர்ச்சி ஆன உடனே உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு போறாரு. ஆனா அப்படி போகும்போது ஏழரை சனி நடக்குது இல்லையா, ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து குடும்பஸ்தானம் இல்லையா, அதுல வந்து குடும்பத்துல பிரச்சனைகள், குழப்பங்கள், ஒரே ம மன கஷ்டங்கள், பொருளாதார ரீதியா கஷ்டங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தியிருந்தார்ல. அந்த இடத்துல குரு பார்க்கும்போது பொருளாதார உயர்வு, முன்னேற்றங்கள் நடக்கும். அது மட்டும் இல்ல, உங்க ராசிக்கு உம் பத்தாவது வீட்டுக்கு வந்துட்டு பாக்குறார், தொழில் ஸ்தானத்தை பாக்குறார். ஸோ குரு பெயர்ச்சி ஆன உடனே உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். வேலை சம்பந்தமா கிடைக்காம அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிடும், நிச்சயமா கிடைச்சிரும். ஆறாம் மாசத்துக்கு மேல குரு பெயர்ச்சிக்கு மேல உச்ச குரு பாக்குறதுனால வேலை கிடைச்சிரும். உங்க தொழில் ஸ்தானத்தை வேலை சம்பந்தமான இருக்கிற இருக்கிற பிரச்சனை அத்தனையும் அது வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு வேலை எதிர்பார்த்து வெளிநாடு வேலை கிடைக்கும். வேலையில ப்ரொமோஷன் நினைச்சிட்டு இருந்தா ப்ரொமோஷன் கிடைக்கும். வேற கம்பெனிக்கு வேலை தேடினா அந்த வேலை கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு வச்சிருந்தா அது மாதிரி தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். அது அது மாதிரி வந்து நிலம், இடம், வீடு, வாகனங்கள் வாங்கணும்னு அதுக்கு வேண்டியதெல்லாம் சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமா அந்த குரு பெயர்ச்சி இருக்கு. குரு பெயர்ச்சி ஆகி ஆறு ஏழு எட்டு ஒன்பது அந்த மூணு மாசமும் ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாலு மாசமும் குரு பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு உச்ச குருவா உங்களுடைய ரெண்டாவது வீட்டை பார்க்கிறார். அவர் ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஒரு சில தடைகள் மீறி உங்களுக்கு எல்லாமே நான் சொன்ன மாதிரி வேலை, கல்யாணம், சொத்து, இது மாதிரியான விஷயங்கள் அனைத்தும், வாகனங்கள், இது மாதிரியான விஷயங்கள் அனைத்தும் அமையறதுக்கான வாய்ப்புகளா அந்த காலகட்டங்கள் இருக்கும். அதுக்கு அடுத்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு உம்ம ஏழாவது வீட்டுக்கு போறார், அதிசாரமா போறார். அதிசாரமா ஒரு பத்தாம் மாசம் ஏழாவது வீட்டுக்கு போய் இந்த வருஷம் ஃபுல்லாவே அங்கதான் இருக்கார். ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை வந்துடுது. அந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு குரு பார்வை வந்துடுறதுனால உங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதைகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அந்த காலகட்டத்திலையும் திருமணம் அதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அதனால இந்த கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு பிப்ரவரியிலேருந்து மே மாசத்துக்குள்ள திருமணம் நடக்கும். அப்படி நடக்கலைன்னா பத்தாம் மாசத்துக்கு மேல டிசம்பருக்குள்ள திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். இந்த ராசியை சேர்ந்த ப மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல காலங்களா இருக்கும். ஏன்னா ஐந்தாவது வீட்டுல குரு பகவான் இருக்கிறதுனால, ஐந்தாவது வீடு மேல் படிப்பை குறிக்கிறதுனால மேல் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க வந்து மேல் படிப்புக்கு சீட் கிடைக்கும். அதுல வந்து உங்களுக்கு நல்ல இப்போ படிச்சு பரீட்சையில நல்ல மார்க் கிடைக்கும். மேல் மேல் படிப்புக்கு சீட் கிடைக்கும். அது உங்க வாழ்க்கையில மே நல்ல உயர்வான இடங்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் கும்பராசி அன்பர்களுக்கு கல்யாணம், வேலை, படிப்பு எல்லாத்துலயுமே நல்லபடியா தான் இருக்கு. இதுல வந்து பார்க்க போனா நடுவுல இருக்கக்கூடிய அந்த நாலு மாசம் வந்து உங்களுக்கு மிக மிக சிறந்த காலகட்டங்களா இருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லாவே ஏழரை சனி தான். ஆனா ஏழரை சனி பயிற்சி ஆனாலும் குரு பார்வை வந்து அதனுடைய கடுமைகளை நம்ம குறைக்கிறதுனால நடுவுல இருக்கக்கூடிய ஜூன், அதாவது June, July, August, September, October இந்த அஞ்சு மாசமும் உங்களுக்கு ரொம்ப பெஸ்டான மாசமா இருக்கும் இந்த வருஷத்துல. அந்த மாசத்துல நீங்க உங்களுடைய முக்கியமான காரியங்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அதுல எல்லா வகையிலையும் வெற்றி கிடைக்கும். இந்த அஞ்சு மாசத்துல வந்து உங்களுடைய பொருளாதார தனஸ்தானத்தையும் பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். கும்பராசி அன்பர்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் இந்த வருஷத்துல நீங்க உங்களுக்கு எல்லா விதத்துலையும் முன்னேற்றமே நடக்கும், நடக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க வந்து இந்த வீடியோ பிடிச்சுன்னா பாமணி Jyothidam சேனலை வந்து நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.